ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், pongal அன்னைக்கு காலையில் pongal வச்சு சாப்பிட்டுட்டு சும்மா இருக்காமல் நம்ம ஸ்ட்ரீட்டில் வந்துட்டு pongal விளையாட்டு விழா வச்சுருந்தாங்கன்னு கிளம்பி போனோம். நாங்கள் போகும்போது சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து லெமன் ஸ்பூன் வச்சுருந்தாங்க. நிக்கிதா அவளும் கலந்துக்கிறேன்னு சொன்னா சொல்லி வீட்டுக்கு போயிட்டு அவளுக்கு ஒரு லெமன் ஸ்பூன் கொண்டு வந்து கொடுத்தேன். ஃபஸ்ட் டைம் அவள் இதில் தான் கலந்துக்கிறா. இதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி எந்த போட்டியில கலந்துக்கிட்டதே இல்லை. கொஞ்சம் நர்வஸ் ஆகிட்டா. நான் சொல்லியிருந்தது லெமன் விழுகாமல் போகணும் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் அவள் கொஞ்சம் நிதானமாக தான் நடந்து போனாள். அதனால் லாஸ்ட்டில் தான் வந்தால். இருந்தாலும் ஓகே, ஃபஸ்ட் அட்டம்ப்டே நல்லா ஃபினிஷ் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு நான் என்கரேஜ் பண்ணேன். ஒரே சோகம் ஆகிட்டா அவளுக்கு ப்ரைஸ் கிடைக்கலன்னு. ஓகே, நெக்ஸ்ட்டில் பார்த்துக்கலாம் பாப்பா அப்படின்னு சொல்லிவிட்டா. பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு வந்து மியூசிக்கல் சேர்ஸ் வச்சாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எந்த பொண்ணுங்களும் வந்து கலந்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இவங்க ஒரு 5-6 பேர் தான் இருந்ததுனால அவங்களுக்கு
சேர் தள்ளி தள்ளி வரணும்.
ஏய் பாட்டே நிக்கல பிள்ளைங்களா. ஏய் உட்காரு உட்காரு உட்காரு. நீங்க அங்க போய் உட்காரு.
சேர் ஒரு சேர் எடுத்துருங்க. தள்ளி தள்ளி நில்லுங்க.
Calm your mind with Chakra Sarva Wellness.
சேர் பக்கத்துலயே வரக்கூடாது. சேர் தள்ளி தள்ளி தள்ளி.
ഓ മമ്മൂട്ടി, ആ എനിക്ക് മമ്മൂട്ടിയെ ഇഷ്ടമാണ്.
ചേട്ടാ,
കുറച്ച് വേഗമായിട്ട് ഉള്ളിൽ വരണം.
ரெடி. ஒரு சேர் எடுத்துருங்க.
பாப்பா ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டா. அடுத்தது நான் களம் இறங்கினேன். 13 பேர் போட்டி பயங்கரமாக தான் போயிட்டு இருந்துச்சு. பாட்டை வேறு ரொம்ப நேரம் போட்டு போட்டு தலை சுற்ற வச்சுக்கிட்டே இருந்தாங்க. நம்ம வயசுக்கு இதெல்லாம் செட் ஆகாது. நல்லா பல வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊர்லெல்லாம் விளாண்டுருக்கேங்க. பிஃபோர் மேரேஜ் வந்து வருஷம் வருஷம் இந்த மாதிரி போட்டிகளெல்லாம் ஓடுவோம். எல்லா போட்டியிலும் கலந்துக்குவேன் நான். பாப்பாங்களெல்லாம் மண்ணில் கூட விட்டதில்லை, ரோட்டில் வந்து விளையாண்டதே இல்லை. அவங்களுக்கு இது புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா பாப்பா தான் ஜெயிச்சிருந்தா, நானும் ஜெயிச்சிட்டேன், அட்ட ஜெயிச்சிட்ட மாறாங்கிற மாதிரி.
கூடாது.
மியூசிக்கல் சேர்ஸ் முடித்த உடனே லெமன் ஸ்பூன் கண்டிப்பாக என்னால் முடியலைங்க. ஒரு மாதிரி பதட்டமாக இருந்துச்சு. அதனால் நான் ட்ரை பண்ணேன், பட் எனக்கு முடியல. கைங்கால்லாம் நடுங்குச்சு. ஓகே, அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா கயிறு இழுக்கும் போட்டி லேடிஸ்க்கு. அப்பா எங்கள் டீம் பேரெல்லாம் சும்மா அதிரும். பட் எங்கள் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பாப்பா தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. அவளை வீடியோ எடுக்க விடாமல் பசங்க எல்லோரும் வந்து முன்னாடி முன்னாடி நின்றுட்டே இருந்தாங்க. அங்கே வேற எங்களுக்கு கயிறை பிடிச்சி இழுத்து இழுத்து ஷோல்டர் பெயின் எல்லாம் வந்துருச்சு. அந்த காலத்தில் லேடிஸ்லாம் துணி துவைச்சாங்க கையில், அதனால் அவங்களுக்கு அந்த பலம் இருந்துச்சு. இது புதுசாக செய்கிறனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் கடைசியில் என்ன முடிவுன்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயும் எங்கள் டீம் தான் ஜெயிச்சுது. எங்கள் டீம் பேர் கடைசியில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தா. அடுத்தது வந்து பாப்பாங்களுக்கு வந்து கயிறு இழுக்கும் போட்டி வச்சாங்க. பாவம் நிறைய குழந்தைங்க இருந்தனால அதை கரெக்டாக ப்ராப்பராக செய்ய முடியல.
எல்லாரும் கொஞ்சம் தள்ளி இருந்தீங்கன்னா, ஸ்டேஜ் முன்னாடி வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா உங்களுக்காக சேர் போட்டிருக்காங்க. சேர்ல போட்டு மழை நின்னுடுச்சு. கணபதி என்கிட.
போட்டியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி கணபதி பாட்டோட ஆரம்பித்தாங்க. சின்ன பாப்பா நான் அதில் டான்ஸ் ஆடுறேன்னு சொல்லி ரெடியாகி தான் வந்திருந்தான். அங்கே ஆர்கனைஸ் பண்ணுறவர்கிட்ட அவளே போய் பேசி பாட்டெல்லாம் கொடுத்து அவளே எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டா. எனக்கு பார்க்குறக்கே சந்தோஷமாக தான் இருந்துச்சு. இந்த அளவுக்கு ஓப்பன் அப் ஆவான்னு நான் நினைக்கவே இல்லை.
சிரிக்கின்றது யாரும் சுகிக்கவில்லையே சின்ன கைகள்.
நிறைய பேர் டான்ஸ் ஆடினாங்க, பாட்டு பாடினாங்க. அவங்கவுங்க பாட்டுக்கு வந்து நான் பாட்டை போட முடியல, ஏன்னா எல்லாமே காப்பிரைட்ஸ் வருது.
இந்த தைப்பொங்கல் சூரியனுக்கு வைக்கக்கூடிய பொங்கல், அதுக்கு வந்து தைப்பொங்கல்.
இவர் பேசி முடித்து ப்ரைஸ் கொடுப்பாருன்னு பார்த்தா, ஆனால் எங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருந்துச்சு. நடிகை கஸ்தூரி மேடம் வந்திருந்தாங்க, bigg Boss fame. அங்கிருந்த எல்லாருக்கும் சரியான ஆச்சரியமாக போச்சு. இந்த மாதிரி ஒரு சின்ன வீதியில் நடக்கிற ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு இவங்கெல்லாம் வருவாங்களான்னு எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருந்துச்சு.
முத்துசாமி காலனி மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அவங்களும் கொஞ்சம் நேரம் பொங்கலை பற்றியெல்லாம் பேசினாங்க. பேசி முடிச்சுட்டு கொஞ்சம் பேருக்கு ப்ரைஸ் கொடுத்துட்டு கிளம்புறேன்னாங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கொடுத்தாங்க, மியூசிக்கல் சேருக்கு ஒரு பெரிய சில்வர் குடம். அடுத்தது பார்த்திங்கன்னா பாப்பா டான்ஸ் தான். பாப்பா வந்து மனசிலாயோ பாட்டுக்கு தான் டான்ஸ் ஆடினா. பட் பாட்டு வந்து காப்பி ரைட்ஸ் வரனால நான் பாட்டு போட முடியல. நான் கூட என்னடா ஒரு டேல ப்ராக்டிஸ் பண்ணி பாப்பா ஆடுவாளான்னு பார்த்தா செம்மையாக ஆடி இருந்தா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தைரியமாக.
மனசிலாயோ பாட்டு பண்ண டான்ஸ் ஆடின பாப்பா.
அடேங்கப்பா. ஏய் லப்பர் பந்தா.
அடேங்கப்பா, 11 பேர் தாண்டி எங்க அம்மா.
கயிறு இழுக்கிற போட்டியில் ஜெயிச்ச எங்கள் டீம் பேர் பார்த்தீங்கன்னா அடேங்கப்பா 7 பேர். ஆக்சுவலாக அந்த டீம் பேர் சொல்லுங்கன்னு சொன்னப்போ எனக்கு எதுவுமே தோணல. டக்குன்னு லப்பர் பந்து படம் ஞாபகம் வந்தனால அந்த பேர் சொல்லிட்டேன். நாங்கள் தான் ஜெயித்தோம். எங்கள் 7 பேருக்கும் சேர்த்து ப்ரைஸ் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு டே ஃபுல்லாக ரொம்ப ஹாப்பியாக போச்சு. மறுபடியும் ஒரு தடவை pongal நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கும் இந்த டே ஹாப்பியாக போயிருக்கேன் நினைக்கிறேன். அடுத்த வருஷம் இதை விட சூப்பராக இறங்கி கலக்கிறோன்னு முடிவு பண்ணியிருக்கோம். நானும் எங்கள் பாப்பாங்க 3 பேருமே எல்லா போட்டியில கலந்துக்கலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். பாப்பா மியூசிக்கல் சேர் பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு அடுத்தது ப்ரைஸ் கிடச்சிது. எங்கள் ஏரியாவில் இருக்க போலீஸ்காரர் கையில் வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.